Good morning friends. இங்கே நம்ம 12th சாப்டரில் ஒருங்கிணைந்த கழிவுநீர் மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கழிவுநீர் சுத்திகரிப்பு. கழிவுநீர் அல்லது சாக்கடை நீரானது வீட்டு கழிவுநீர், தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் விலங்கு கழிவுகளாக உண்டாகும். தூய குடிநீரின் முக்கியத்துவத்தினை உணர்ந்த அரசு 1974ஆம் ஆண்டு நீர் சட்டம், அது மாசுபாடு மற்றும் தடுத்தல் நீர் சட்டத்தை இயற்றியிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கழிவுநீர் சுத்திகரிப்புங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தாத அளவுக்கு கழிவு நீரில் இருக்கக்கூடிய கரிம மற்றும் கனிம பொருளின் அளவை குறைக்கணும். பிற நச்சுப் பொருட்களையும் கழிவுநீரிலிருந்து வெளியேற்றுவதும் கழிவுநீர் சுத்திகரிப்புடைய முக்கிய நோக்கம்னு சொல்லலாம். நுண்ணுயிர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாக்டீரியா மற்றும் சில புரோட்டோசோவாக்கள் இந்த கழிவு நீரை தீங்கற்றவையாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றுதுன்னு சொல்லலாம். கழிவு நீரில் நோயூக்கி பாக்டீரியாக்கள் காணப்படும். நோய் பரவுதலை தடுக்க இந்த பாக்டீரியாக்களை அழிக்கணும். கீழ்காணும் மூன்று நிலைகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பானது மேற்கொள்ளப்படுது. முதல்ல முதல்நிலை சுத்திகரிப்புனா என்னன்னு பார்த்தோம்னா, வடிகட்டுதல் மற்றும் படிய வைத்தல் மூலமாக கழிவு நீரிலிருந்து திட மற்றும் கரிம துகள்கள் மற்றும் கனிம பொருட்களை பிரித்தெடுப்பதுங்கிறது தான் முதல் நிலை சுத்திகரிப்புன்னு சொல்கிறோம். மிதக்கக்கூடிய குப்பைகள் தொடர் வடிகட்டல் முறையில் பிரித்தெடுக்கப்படும். மண் மற்றும் சிறு கற்கள்லாம் படிய வைத்தல் முறை மூலமாக நீக்கப்படும். கீழே படிந்துள்ள அனைத்து திடப்பொருள்களும் முதல் நிலை கசடை உருவாக்கும். கசடுன்னா அழுக்கு மாதிரி. மேலே தேங்கி இருப்பதுங்கிறது கலங்கல் நீர்னு சொல்லலாம். முதல்நிலை கழிவுநீர் தொட்டியிலிருந்து கலங்கல் நீரானது இரண்டாம் நிலை சுத்திகரிப்புக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இரண்டாம் நிலை சுத்திகரிப்புன்னு பார்த்தீங்கன்னா அல்லது உயிரி சுத்திகரிப்புன்னு சொல்லலாம்.
முதல் நிலையில் உருவான கலங்கல் நீர் பெரிய காற்றோட்டம் உள்ள தொட்டிகளுக்குள் செலுத்தப்படும். அங்கே பார்த்தீங்கன்னா இயந்திரங்கள் உதவியோட தொடர்ச்சியாக கலக்கப்படுறதுனால காற்று உள் செலுத்தப்படும். இதனால் காற்று சுவாச நுண்ணுயிர்கள் தீவிரமாக வளர்ந்து திரளாக உருவாகும். இந்த திரள், அதாவது பாக்டீரியா தொகுப்பும் பூஞ்சையும் இணைந்து ஒரு வலைப்பின்னல் போன்ற அமைப்பாக காணப்படும். இந்த நுண்ணுயிர்கள் வளர்ச்சிகள் போது இந்த கழிவுநீரில் உள்ள பெரும்பங்கு கரிமப்பொருள் உட்கொண்டு அழிக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த BOன்னு சொல்லக்கூடிய பெருமளவில் தேவைப்படும் உயிரியல் ஆக்சிஜன் தேவையை குறைக்கும். உயிர் ஆக்சிய வேதிய ஆக்சிஜன் தேவை, உயிர் ஆக்சிஜன் தேவைங்கிறது ஒரு லிட்டர் நீரில் அனைத்து கரிமப்பொருளும் ஆக்சிஜனேற்றம் செய்வதற்கு பாக்டீரியாவால் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிஜன் அளவை தான் உயிரிய ஆக்சிஜன் தேவை அப்படின்னு சொல்கிறோம். உயிரிய ஆக்சிஜன் தேவை குறையும் வரை கழிவுநீர் சுத்திகரிப்பு நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். கழிவு நீரில் இருக்கக்கூடிய உயிரி ஆக்சிஜன் தேவை அதிகரிக்க அதிகரிக்க கழிவு நீருடைய மாசுபடுத்தும் தன்மையும் அதிகரிக்கின்றதுன்னு சொல்லலாம். கழிவு நீரில் உள்ள உயிரி ஆக்சிஜன் தேவை குறிப்பிடத்தக்க அளவு குறைந்தவுடன் பார்த்திங்கன்னா அந்த நீரானது கீழ்ப்படிவாதல் தொட்டிக்குள் அனுமதிக்கப்படும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா திரள் வந்து கீழே படியும். இந்த படிவு பார்த்திங்கன்னா செறிவூட்டப்பட்ட கசடு என்று அழைக்கப்படும். இந்த செறிவூட்டப்பட்ட கசடோட ஒரு சிறு பகுதி காற்றோட்டமுடைய ஒரு தொட்டிக்குள்ளே மீள செலுத்தப்பட்டு மூல நுண்ணுயிரிகளாக பயன்படுத்தப்படும். பிறகு மீதமுள்ள அனைத்து செறிவூட்டப்பட்ட கசடுகளும் காற்றில்லா சுவாச கசடு சிதைப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய தொட்டியில் செலுத்தப்படும். அதில் உள்ள காற்றற்ற சுவாசத்தை மேற்கொள்ளக்கூடிய பாக்டீரியாக்கள் கசடுள்ள பாக்டீரியா மற்றும் பூஞ்சையை செரிமானம் செய்கின்றதுன்னு சொல்லலாம். அவ்வாறு செரிமானம் நடைபெறும் போது பாக்டீரியாக்கள் மீத்தேன், ஹைட்ரஜன் சல்பைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களை உற்பத்தி செய்யும். இந்த வாயுக்களை தான் உயிரிய வாயுன்னு சொல்கிறோம் இல்லையா, உயிரிய வாயு உருவாக்கும். மேலும் வந்து இந்த உயிரிய வாயு ஆற்றல் மூலாதாரமாகவும் இது பயன்படும்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு. கழிவு நீரை மீண்டும் பயன்படுத்துவதற்கும் மறுசுழற்சி செய்வதற்கும் அல்லது இயற்கையான நீர்நிலைகளை கலப்பதற்கும் முன்பாக செய்யப்படக்கூடிய இறுதி சுத்திகரிப்பு தான் மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்கிறோம்.
இதனால் பார்த்தீங்கன்னா கழிவுநீரோட தரம் மேம்படுத்தப்படும். இந்த முறையில் நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற மீதமுள்ள கனிம கூட்டுப்பொருட்களும் நீக்கப்படும். புற ஊதா கதிர்கள் நீரினுடைய தரத்தை பாதிக்காமல் அதில் உள்ள நுண்ணுயிர்கள் மட்டும் செயலிழக்க செய்வதனால அது வந்து சிறந்த தொற்று நீக்கியாக செயல்படும்னு சொல்லலாம். புற ஊதா கதிர்களில் வேதிப்பொருள் இல்லாதனால அது தற்போதைய குளோரினேற்றம் செய்யும் முறைக்கு சிறந்த மாற்றாக அமையக்கூடிய முறைன்னு சொல்லலாம். மேலும் குளோரினுக்கு எதிர்ப்பு திறன் பெற்றுள்ள நுண்ணுயிர்களான கிறிஸ்டோஸ்போரியம் மற்றும் ஜியார்டியா ஆகியவையெல்லாம் இந்த புற ஊதா கதிர்கள் மூலமாக நம்ம அழிச்சிடலாம். அடுத்து தனிநபர் ஆய்வு. தென்னிந்தியாவில் புதுச்சேரிக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஆரோவில்ல சோதனை முறையில் இயற்கையான கழிவுநீர் மறுசுழற்சி அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பரவலாக்கப்பட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்பு போன்ற உள்ளடங்குதுன்னு சொல்லலாம். Decentralised waste water treatment system. தற்போது பார்த்தீங்கன்னா இதே போன்று சுத்திகரிப்பு அமைப்பு அரவிந்த் கண் மருத்துவமனை புதுச்சேரி, அது உயர்மண்டல கழிவு நீர் சுத்திகரிப்பு, ரூட் ஜோன் வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப பூங்கா சிறுசேரி, சென்னை மற்றும் கணித நிறுவனம் ஆகிய இடங்கள்லையும் இது அமைக்கப்பட்டிருக்கு. ஆரோவில்லில் உள்ள அந்த decentralised waste water treatment system பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டயக்ராம் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அரவிந்த் கண் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இந்த root waste water treatment, root zone waste water treatment அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இயற்கை வேளாண்மை மற்றும் அதனை நடைமுறைப்படுத்தல் பார்க்கணும். Organic farming and it implementation. இந்த நிலத்தில் பயிரிடுதல் மற்றும் பயிர்களை வளர்த்தல் என்ற முதன்மை குறிக்கோளை கொண்ட வேளாண் முறைன்னு சொல்லலாம். இந்த முறையில் பார்த்தீங்கன்னா கரிம கழிவுகள், பயிர், விலங்கு மற்றும் பண்ணை கழிவுகள், நீர்ம கழிவுகள் மற்றும் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் மற்றும் பிற உயிரிய பொருட்களை பயன்படுத்துவதால் மண்ணை உயிருடனும் நல்ல நலத்துடனும் வைத்திருக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை சார்ந்த மாசற்ற சூழ்நிலையில் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளித்தது நிலையான உற்பத்தியை அதிகரிக்க முடியுது, அளிக்கின்றதுன்னு சொல்லலாம். எல்லாம் அவங்க பாக்ஸ் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வேளாண்மை முறையில் பார்த்தீங்கன்னா கோ நம்மாழ்வார் இது இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர் மற்றும் வல்லுநர்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மையை பரப்பிய வேளாண் அறிவியலாளர்னு சொல்லலாம். மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலரும் கூட. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேதிய உரங்கள் மற்றும் தீங்குயிர் கொல்லிகள் பயன்படுத்துவதை எதிர்த்தார். நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயம் பற்றி பயிற்சி கொடுத்திருக்காரு. இவர் எழுதிய இயற்கை வேளாண்மை, தீங்குயிர் கொல்லிகள் மற்றும் உரங்கள் பற்றிய பல தமிழ், ஆங்கில தொலைக்காட்சி, ஆங்கில நூல்கள்லாம் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சிறப்பிக்கப்பட்டிருக்கு. வேளாண் ஆராய்ச்சி மற்றும் உலக உணவு பாதுகாப்பு குழுமத்திற்கான தமிழ்நாட்டில் கரூரில் வானகம் அப்படிங்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பினை வந்து நம்மாழ்வார் நிறுவியிருக்காரு. இவர் வந்து அம்மன் கூரையில் வந்து பார்த்திங்கன்னா சமூக காட்டினையும் புதுக்கோட்டையில் கொளிஞ்சி சூழ்நிலை பண்ணையையும் உருவாக்கியிருக்காரு. இவரும் இவருடைய நண்பர்களும் சேர்ந்து வறண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் 10 ஏக்கர் தரிசு நிலத்தை வளமான பயிரிடக்கூடிய நிலமாக மாற்றி காமிச்சிருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர் அளவுக்கு பரந்துள்ள இந்த நிலத்தில் 52 வகையான மரங்கள் நட்டிருக்காங்க. இவருடைய குடும்பம் என்ற அமைப்பின் மூலமாக நிலையான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த நூற்றுக்கணக்கான உள்நாட்டு மற்றும் தாவர மற்றும் விலங்கினங்களை பாதுகாக்கிறாங்க மற்றும் மறு உற்பத்தியும் செய்கிறாங்க. ஸோ முக்கியமானதான் நம்மாழ்வார் குறிப்புகள், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திடக்கழிவு மேலாண்மை பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா டன் கணக்கிலான திடக்கழிவுகள் நிலப்பரப்புகளில் கொட்டப்படுது. இந்த கழிவுகள் பார்த்தீங்கன்னா வீடுகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பல்வேறு வேளாண் தொடர்பான செயல்பாடுகள் மூலமாக உருவாகும். இந்த கழிவுகள் வந்து முழுமையாக சேமிக்கப்படாதனாலையும் மற்றும் சுத்திகரிக்கப்படாதனாலையும் இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா வெறுக்கத்தக்க ஒரு துர்நாற்றத்தை அது என்ன செய்யும், ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம்.
தீங்குயிர் கொல்லிகள், காரியம் கொண்ட மின்கலங்கள், காட்மியம் அல்லது பாதரசம் அல்லது துத்தநாகம் சுத்தம் செய்யப்பட பயன்படுத்தக்கூடிய திரவங்கள், கதிர்வீச்சு பொருள்கள், மின்னணு கழிவுகள் மற்றும் நெகிழிகள் போன்ற தீங்கு தரக்கூடிய கழிவுகள் மற்றும் காகிதம் பிற பொருள் சேர்ந்து எரிக்கும் போது அது டயாக்சின் போன்ற வாயுக்களை உற்பத்தி செய்யும். இந்த வாயுக்கள் பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மையுடைய வாயு, இது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாசுக்களை சுற்றியுள்ள காற்று, நிலத்தடி நீர் ஆகியவற்றை மாசுற செய்யும். மேலும் பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடல் நலம், வனவிலங்குகள் மற்றும் நம்முடைய சுற்றுச்சூழல் போன்றவை அதிகமாக பாதிக்கும். திடக்கழிவோட முக்கியமான மூலங்களை நம்ம ஒரு அட்டவணையில் பார்க்கலாம். திடக்கழிவு மேலாண்மை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கழிப்பொருளை பெறுவது மற்றும் இறுதியாக வெளியேற்றுவது வரை அவற்றுடைய மேலாண்மை செய்ய தேவைப்படக்கூடிய செயல்பாடுகளை குறிப்பு தான் திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்கிறது. மேலும் கழிவுகளை சேகரித்தல், எடுத்துச் செல்லல், சுத்திகரித்தல் மற்றும் வெளியேற்றுதல் ஆகிய மற்றும் கழிவு மேலாண்மை செயல்முறை கண்காணித்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் அனைத்துமே இந்த திடக்கழிவு மேலாண்மைக்குள்ளே வந்துடும். பாருங்க, அந்த அட்டவணை திடக்கழிவுகளில் முக்கிய மூலாதாரங்கள் இருக்கு இல்லையா, அதில் கழிவின் வகைங்கிறது குடியிருப்பு. என்ன மாதிரியான கழிவுகள் வரும் குடியிருப்பிலிருந்து? உணவு கழிவுகள், நெகிழிகள், காகிதம், கண்ணாடி, பதனிடப்பட்ட தோல், அட்டை, உலோகங்கள், தாவர கழிவுகள், சாம்பல், டயர், மின்கலன்கள், பழைய மெத்தைகள், இதெல்லாம் இங்கே இந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய கழிவுகள். தொழிற்சாலை கழிவுகள் என்ன? பொதிவு கழிவுகள், சாம்பல், வேதிப்பொருள்கள், குடுவைகள், நெகிழிகள், உலோகத்துடைய பகுதிகள்லாம் தொழிற்சாலை கழிவுகள்னு சொல்றோம். வணிகம் சார்ந்த கழிவுகள் மெல்லிய மற்றும் தடிமனான நெகிழிகள், உணவு கழிவுகள், உலோகங்கள், காகிதம், கண்ணாடி, மரக்கட்டை, அட்டை. நிறுவனங்கள் சார்ந்த கழிவுகள் மரக்கட்டை, காகிதம், உலோகம், அட்டை பொருட்கள், மின்னணு கழிவுகள்லாம் அந்த நிறுவனங்கள் சார்ந்த கழிவுகள் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம் மற்றும் இடித்தல் மூலமாக கிடைக்கக்கூடிய கழிவுகள் பார்த்தோம்னா எஃகு பொருட்கள், காங்கிரீட், மரக்கட்டை, நெகிழிகள், ரப்பர், தாமிர கம்பிகள் மற்றும் அழுக்கு மற்றும் கண்ணாடி. வேளாண்மை கழிவுகள்னா கெட்டுப்போன உணவு, தீங்குயிர்கொல்லி, இந்த மாதிரி தீங்குயிர்கொல்லி கலன்லாம் மந்திரிச்சிட்டு போட்ட டப்பாதான் சொல்கிறான் தீங்குயிர்கொல்லி கலன்னு சொல்கிறது. அடுத்து உயிரி மருத்துவம், மெடிக்கல் வேஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, பீச்சு குழல், துணிப்பட்டை, பயன்படுத்தப்பட்ட கையுறை, நீரகற்று குழல், சிறுநீர் பைகள், மருந்துகள், காகிதம், நெகிழி, உணவுக் கழிவு, சுகாதார அணையாடை மற்றும் குழந்தைகளின் அணையாடை, வேதிப்பொருள் எல்லாமே கழிவுகள் தான். மின்னணு கழிவுகள் எடுத்தோம்னா பயன்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி, டிரான்சிஸ்டர், ஒளிப்பதிவு கருவி, கணினி தனியறை, மின்பலகை, குறுந்தகடு, ஒளி ஒளி நாடா, சுடுக்கி கம்பிகள், மெல்லிய கயிறுகள், நிலைமாற்றுகள், மின்னேற்றிகள் போன்றவையெல்லாம் மின்னணு பொருள்கள் எல்லாமே மின்னணு கழிவுகள்னு சொல்கிறோம். இந்த எல்லா கழிவுகளும் அதோடைய சோர்ஸ் எங்கெங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்து பார்த்தோம்னா டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில் பற்றி பார்க்குறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மண் உயிரியல் அறிஞர் சொல்லலாம் மற்றும் சூழியல் அறிஞர். பல்வேறு வகையான மண்புழுக்களை பயன்படுத்தி உயிரி வழி சிதையக்கூடிய கழிவுகளை உரமாக மறுசுழற்சி செய்யறது மற்றும் மண்ணுக்கான உயிரி தீர்வு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை மையப்படுத்தி இவர் பணிகள் அமைந்திருக்கு. டாக்டர் இஸ்மாயில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மண் சூழியல் மற்றும் மண்புழுக்களின் பங்கு மற்றும் கழிவுநீர் மேலாண்மை பற்றிய ஆராய்ச்சிக்காக சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து டிஎஸ்சி பட்டம் பெற்றிருக்காரு. மண்புழு உரமாக்கலை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு நிலைத்த பயன் தரக்கூடிய தொழில்நுட்பமாக ஆக்குவதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்தியாவிலும் மற்ற பிற நாடுகளில் உள்ள பல்வேறு கல்வி நிலையங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் இயற்கை விவசாயிகளிடமும் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், திடக்கழிவு மேலாண்மை, மண்புழு உரமாக்கல், இயற்கை விவசாயம், மண்புழு தொழில்நுட்பம் போன்றவற்றை அறிமுகப்படுத்தவும் விழிப்புணர்வு ஏற்படவும் பரப்பவும் இவர் ஒரு காரணமாக இருக்கிறார். தனிநபர் ஆய்வு அப்படின்னு எடுத்துட்டோம்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா திடக்கழிவுகளை அப்புறப்படுத்தல் மற்றும் மேலாண்மை செய்தல் சென்னை மாநகராட்சி கவனிச்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5400 மெட்ரிக் டன் அளவுக்கு குப்பைகளை வந்து அவங்க அதை மேனேஜ் பண்ணுறாங்க. நகரத்திலிருந்து சேகரித்து குப்பைகளை பெருக்குதல், சேகரித்தல் மற்றும் குறிப்பிட்ட தொட்டிகளில் சேமித்தல் தவிர பெரும்பாலான பகுதிகளில் வீடுகளுக்கே சென்று குப்பைகளை சேகரிக்கக்கூடிய பணியினையும் செய்கிறாங்க.
தற்போது பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் உருவாக்கப்படக்கூடிய குப்பைகள் 2 இடங்களில் கொட்டப்படுது. ஏற்கனவே உள்ள நிலப்பரப்புகளை இயல்பு மீட்டலுக்கு மற்றும் அறிவியல் ரீதியாக மூடுவதற்கும் திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே உள்ள கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடிகளில் இருப்பதைப் போல கழிவுகளிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய வசதியுடன் கூடிய ஒருங்கிணைந்த கழிவு சுத்திகரிப்பு வசதிகள் இன்னும் பல தேவைப்படுகின்றதுன்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கழிவு மேலாண்மை நடைமுறைகள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.